ஆலும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். ஏசாயா இருபத்தி ஆறு மூன்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த இருபத்தி ஆறாவது அதிகாரத்தை படிக்கும் பொழுது தேவன் என்னோடு கூட ஆழமாய் இடைப்பட்ட இந்த வேத வசனத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த வேத வசனம் இப்படியாக சொல்கிறது: உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறான், நீர் அவனை சம்பூர்ண சமாதானத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காத்து கொள்ளுகிறீங்க. அப்போ தேவ பிள்ளைகளாக இருக்க வேண்டிய நீங்களும் நானும் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்ட அல்லது பற்றி கொள்ள மனதுடையவர்களாக இருக்க வேண்டும். நம்ம எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும், அது உயர்வாகட்டும் தாழ்வாகட்டும் பயமாகட்டும் திகிலாகட்டும் கவலையாகட்டும் கண்ணீராகட்டும் தனிமையாகட்டும் போராட்டமாகட்டும் வியாதியாகட்டும், எந்த சூழ்நிலையானாலும் சரி, நாம் உறுதியாய் நம்முடைய தேவனை பற்றி கொள்ள மனதுடையவர்களாய் இருக்க வேண்டும். நம்ம நிறைய நேரங்களில் நம்ம குரங்கை நம்ம கவனித்து பார்க்கும்போது அந்த சின்ன குட்டி குரங்கு என்ன பண்ணுன்னா தன்னுடைய தாயை உறுதியாய் பற்றி கொள்ளும். அது எந்த சூழ்நிலை அது கிளைக்கு கிளைக்கு தாகும்போது, ஒருவேளை அங்கிருந்து இங்கிருந்து பள்ளத்துக்கும் மேடுக்கும் அது குதிக்கும் பொழுது, எந்த நிலையாக இருக்கட்டும், சமமான பூமியாக இருக்கட்டும், உயர்வான பூமியாக இருக்கட்டும், சாய்வான பூமியாக இருந்தாலும் அது தன்னுடைய தாயை இறுக பற்றி கொள்ளும். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், என்னுடைய பிள்ளைகள் என்னை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். அது மாத்திரம் இல்லாமல் என் மேலே அவர்கள் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அநேக இடங்களில் வேதவசனம் சொல்லுகிறது, மனிதர்களை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பெயரில் பற்றுதலாயிருப்பது, நம்பிக்கையாயிருப்பது, சார்ந்திருப்பது எவ்வளவு மேன்மை என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா சூழ்நிலையிலும் கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள் எந்த நிலையாக இருக்கட்டும், நாம் ஆண்டவரை சார்ந்து உறுதியாய் அவரை பற்றி கொண்டு அவர் மேலே நம்பிக்கையாய் இருந்தால் பூரண சமாதானத்துடன் நம்மை காத்துக்கொள்வாராம். சமாதானம் சொல்லலை, பூரண சமாதானம். அந்த சமாதானத்தை அவர் நமக்கு கொடுக்கிறார். இல்லை, நம்ம இதே ஏசாயால படிக்கும்போது சொல்கிறார், அவர் சமாதான பிரபு என்று சொல்லப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, அந்த சமாதானத்தின் தேவன் உங்களை பூரண சமாதானத்துடன் நடத்துவார் என்பதில் சந்தேகமில்லை. கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, உம்மை உறுதியாய் பற்றி உம்மையே நம்பியிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிங்க அப்பா. எல்லா சூழ்நிலையிலும் உம்மை நம்பியிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு பூரண சமாதானம் கிடைப்பதாக என்று சொல்லி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.